அமைதியா இரு.
நடமோ சவுண்ட் விடாண்டக்கா.
தம்பி தம்பி
சோன் எங்க வந்தாரு?
பிரேம் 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 அப்படி வாக்கு பிரேம் பிரேமங்க.
பார்த்து பார்த்து
இங்க வண்டி ஓரம் கட்டி போட சொல்லுங்க.
ஒரு ஆள் போங்க முன்னாடி.
இல்ல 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 போயிட்டு அவங்க பாரு.
மாடை விட மாட்டோன்றது ஒரு ரூல்ஸ் தானே. ஒரு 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 கட்டுப்பாடு இருக்கிற இடத்துல விட மாட்டாங்க தானே.
மலையை பாதுகாக்கணும்னா என் மாடு போய் மேயணும், இதுதான் அடிப்படை. அதான் உயிரியல் உரிமை, இயற்பியல் உரிமை, அறிவியல் உரிமை. அதை விட்டுட்டு மாடை கீழே இருந்து இறங்கிட்டு என்ன பண்ணுவீங்க? எப்படி காட்டை பாதுகாப்பீங்க, மலையை பாதுகாப்பீங்க? சட்டம்ங்கிறது என்ன? சட்டைக்காக உடலா, உடலுக்காக சட்டையா? மக்களின் நலனுக்கு தானே சட்டம். ரெண்டாயிரத்தி ஆறு நீங்க கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை தானே நாங்க கேட்கிறோம். அதை செயல்படுத்துங்கன்னு தான் சொல்றோம். திடீர்னு இப்ப இந்த இவன் எங்க போய் மேய்வான்? இவனுக்கு மேய்க்கு காரணம் என்னன்னா அவனுக்கு பசி, அவனுக்கு மேயணும், அவனுக்கு இடம் இங்க இருக்கு. இவ்வளவு பேர் வராதீங்க, கொஞ்சம் இருங்க. எதுக்கு இவ்வளவு பேர் நீங்க
இல்ல, மேய்ச்சல் உரிமைக்குன்னு ஒரு தனி சட்டம் ஏதாவது கொண்டு வரணும்ன்றீங்களா?
கொண்டு வந்ததானங்க, அவங்க கொண்டு வந்ததானங்க.
ஏற்கனவே இருந்த
எல்லா மாநிலங்கள்லையும் இந்த சட்டம் அப்படியே தான் கிடக்கு. எல்லாம் கர்நாடகா எல்லாம் மாடுகளை மேய்க்க அனுமதிச்சா செய்யுது அந்தந்த மாநில அரசு. ஏன் மாநில அரசு ஏன் அனுமதிக்க மாட்டேது? இத்தனை ஆயிரம் உயிரினத்துக்கு என்ன பதில் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, மாடு மேய்ப்பதற்கான உரிமை உண்மையிலேயே கிடைக்கலன்றீங்களா? அந்த அளவுக்கு
எங்க இருக்கு மேய்ச்சல் நிலம்னு ஒண்ணு இருக்கா இந்த மாநிலத்துல? என்ன பேசிக்கிறீங்க? எதுக்குதான் இந்த மலை? இவன் எங்க இருந்தா முதல்ல சொல்லுங்க. இந்த மாடுகள்லாம் எங்க இருந்தது? இந்த காடுகளை தான் இருந்துச்சு, இந்த மலையில தான் இருந்தா. முல்லை காடு எது? முல்லை நிலம் எது? இந்த காடு தானே. காடும் காடு சார்ந்த இடமும். அந்த காட்டுல அவன் கால் வைக்க கூடாதுன்னா அப்புறம் எப்படி எப்படி சொல்லுங்க?
ரிசர்வ்டு ஃபாரஸ்டுக்குள்ளார விடணும்ன்றது உங்களுடைய இதுவா, கோரிக்கையா?
நீங்க எதுக்காக ரிசர்வ் பண்றீங்க? இருங்க, அமைதியா இருங்க. தம்பி, நீ வாங்க தம்பி. செய்தியை விட அது அவன் அவன் பத்திரமா இருக்கணும், தான் முக்கியம்.
இல்ல, ரிசர்வ்டு ஃபாரஸ்டுக்குள்ள விடணும்ன்றது உங்களுடைய இதுவா, போராட்டமா?
எதுக்கு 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 ரிசர்வ் பண்றீங்க?
பாதுகாக்கப்பட்ட பகுதி,
எதுக்காக பாதுகாக்கிறீங்க?
இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்கிறாங்க.
அவன் இயற்கை இயற்கை அழிப்பானா? இவன் சொல்லுங்க, நீ மலையை குவாரின்னு வெட்டி வெட்டி கோடிக்கணக்கான காசு பண்ணி வித்துக்கிட்டு இருக்க. என் தாயின் மாற அறுத்து அறுத்து கொண்டு போய் கூறு போட்டு கற்களாவும் மணலாவும் வித்துக்கிட்டு இருக்க. கிரானைட்டுங்கிற குவாரிங்கிற இதெல்லாம் வித்துக்கிட்டு இருக்க.
சார்
சரி சரி, அங்க என்ன என்ன வனம் வந்து என்ன இருக்கு?
இல்லை சார், வனங்கிறது வந்து மக்களுக்கு வந்து அந்த மாட்டுக்கு மாற்றி வர உணவு நம்பி நம்ம வாழும். அதை பாதுகாக்கிறது தான் வந்து நேச்சர் வந்து அமைச்சு வந்து நேச்சர் வந்து பண்ணக்கூடாது கோர்ட் ஆர்டர் வந்து இருக்குது சார். அது அது ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கணும் தான் சொல்கிறேன் தவிர வந்து ஆல்ரெடி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ மட்டும் தான் ஆடியோ.
இப்போ நம்ம கிளைம் அனுப்பியிருக்கிறோம். இந்த கா ஒரு காட்டுப்பட்டியை சார்ந்தவர் ஃபாரஸ்ட் ரைட்ஸ் கமிட்டி அமைச்சு கிளைம் அனுப்பியிருக்கிறோம். அவங்க டிப்ப பழங்குடிகள் நலத்துறை தான் அதுக்கு வந்து ஆர்டிஓ தலைமையில் அவங்க தான் இது பண்ணணும்.
ரைட். இப்போ வந்து கிராம வனக்குழு இல்லை சார், கிராம வனக்குழு மீட்டிங் வந்து கனெக்ட் இருந்தது.
இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லலை
அப்புறம் பாரத் ட்ரைபல் ட்ரைபல் ஒரு நிமிஷம் நாங்கள் நடத்தல, கிராம சபை வந்து கூட்டு கூட்டணும்.
சார். நீங்கள் நடத்துகிற நீங்கள்
கன்சர்ன் எல்லா வில்லேஜஸ் வந்து மக்களை வந்து கலெக்ஷன் நான் கேட்டிருக்கேன், உங்களுக்கு நிறைய அட்மையர் ஆயிருக்கேன் நான். எவ்வளோ விஷயங்கள் வந்து இயற்கை பற்றி பேசுறீங்க. இயற்கை வந்து பின்னாடி வர எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறத வனத்துறை வந்து இவ்வளோ பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்தில் வந்து வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து அடுத்து கொண்டு போகிற முயற்சி எடுத்துருக்கோம். உங்களுக்கு சார் நல்லாவே தெரியும் கரெக்டா. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அஸ் பர் கோர்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா tiger reserve, sanctuary, national park வந்து பண்ணக்கூடாது.
சரி, இப்ப இந்த இந்த மாடுகளை இந்த மாடுகளை நாங்க
இதுக்கு நம்ம சொல்யூஷன் பார்ப்போம் சார். நான் சொல்யூஷன் வந்து பார்க்க முடியும்னு சொல்லவே கிடையாது. அந்த ஆர்டரை என்ன சொல்லுறாங்கன்னா இதுக்குன்னு தனி ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் மினிமம் வந்து மூணு தலைமுறை வந்து இருக்கிறவங்களுக்கு உரிமை கொடுக்கணும். பொறுங்க, அதுதானே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கொடுத்துட்டு இருக்க வந்து ஒரு இனிஷியலாக பொறுங்க, அதுதானே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கொடுத்துட்டு இருக்க வந்து ஒரு இனிஷியலாக ஒரு வடக்கு ஒரு குழு வந்து அமைச்சு.
அது மூலமா வந்து வன உரிமை குழு இவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். அவங்க ப்ரூஃபை கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு வந்து வரும்.
இல்ல, அதெல்லாம் அனுப்பியிருக்கேன் சார், கிளைம் அனுப்பியிருக்கேன்.
வரட்டும் சார், வரட்டும். எங்க எங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடுத்த சப்டிவிஷன் கமிட்டிக்கு தான் வரும். இதுவரை வரல. எல்லா வில்லேஜ்லயுமே வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு வந்து சார், நாங்களும் விவசாய குடும்பம் சேர்ந்தவங்க தான், புரியுதா? உங்களுக்கு தேவையான முயற்சிகள் வந்து நான் கொடுக்குன்ற கடை நாங்கள் கஷ்டப்படுறோம். பட் அது ப்ராப்பரா வந்து ஆர்டர் வரும். ஒவ்வொரு ஸ்டேட் பை ஸ்டேட்டா கொடுங்க சார்.
சரி, இப்ப அதை விடுங்க. இப்ப நாங்க இந்த மாடை எங்க விடுறீங்க?
இப்ப நாங்க வந்து மாட்டுக்கு தீனி தான் போடுறோம். கரெக்டா அழி
அப்படி கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? நீ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாடு போகும்போது இல்ல சார், உங்களுக்கு தெரியும் சார், நீங்க எங்க டிராவலிங் எவ்வளவு சாயில் எரோஷன் இருக்கிறதே சார்.
நாங்க உயிர் உயிருக்கு ஆதாரம் கொடுக்க போறோம்.
லாஸ்ட் தமிழ்நாட்டுல வந்து அஞ்சு டைகர் இருக்கு. ஃபர்ஸ்ட் கேஎம்டிஆர் பார்த்தீங்கன்னா which is oldest in India sir. Sir தெரியும் ஃபுல்லா ரைட்டா. அதுக்கடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது வந்து அடுத்தடுத்து இப்போ அஞ்சு டைகர் சார் மாத்தி கொண்டு வரணும். மாத்தி கொண்டு வந்து காரணம் வந்து நம்ம இயற்கை காப்பாற்றணும். சார் பேசிருக்கீங்க, நிறைய பேருக்கு சுத்தமான காற்று வேணும், தண்ணி வேணுன்றது இங்கதான் சார் உருவாகுது. சார் சொல்லுங்க, ஒரு சில விஷயங்களை நம்மளால மறக்க முடியாது. பட் நம்ம விஷயம் வந்து எப்படி அணுகுறோன்றது முக்கியம்.
இல்ல சார், பல நூறு வருஷமா மேய்ஞ்ச மாடு தானே சார்.
நம்ம வந்து
ஆயிரத்தி சிலப்பதிகாரத்துல கண்ணகி மாடு மேய்ந்ததா
இப்ப எப்படி சார் திடீர்னு இந்த பிரச்சனை? பல நூறு வருஷமா மேய்ஞ்ச மாடு, பல நூறு வருஷமா இதே காட்டுல விலங்குகள் இருந்துச்சே சார்.
முத பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, பாஸ் இப்ப கொடுக்க மாட்டேன்றாங்க.
ரைட்டு. அதுக்கு அதுக்குன்னு ஏரியா
அதுக்காக
இல்ல இல்ல
டைவர்ட் பண்ணணும் சார்.
எங்க
ஒரு நிமிஷம் இல்ல இல்லைங்க,
பல நூறு வருஷமா இதே காட்டுல மிருகங்கள்
ஆதாரத்துக்கு ஆதாரம் வேணும்.
ஒரு நிமிஷம்.
இருந்துச்சு.
நீ சொல்ற பாஸ் வந்து ஒரு காலத்துல இல்லைங்க, ஒரு காலத்துல வனத்துறையில வந்து பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்ப நம்ம மேய்ச்சிட்டு தானே இருந்தோம்
பத்து மாடுக்கு, இருபது மாடுக்கு, ஐம்பது மாடுக்கு, நூறு மாடுக்கு நானே கொடுத்துருக்கேன் ரைட்டா. பட் அந்த ஏரியா வந்து பார்த்தா அதுக்குன்னு டைவர்ட் பண்ண ஏரியா அது.
அந்த அல்ல, ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிடம்.
இல்ல சார். அது மாதிரி இப்பதான் சார் சொல்றீங்க, இதுக்கு
அந்த பாஸ் கொடுக்குற மாதிரிலாம்
சார் அது முதல்ல இருந்தே இருக்கு.
முன்னாடி இல்லையே சார். இந்த சட்டத்துக்கு முன்னாடி, இல்ல சட்டத்துக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் இது பேசுறீங்க. அதுக்கு இப்ப நீங்க சார் மேல மேய்க்க கூடாது தடை தடை சொல்றாங்க.
எந்த சட்டம் சார்? ஆமா இந்த மேய்க்க கூட இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு வந்து தமிழ்நாடு வனச்சட்டம் இருக்கு ரைட்டா.
அதுக்கு முன்னாடி நூறு இருநூறு வருஷமா மேய்ச்சிருப்பீங்க சார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்ப வந்து விழிப்புணர்வு இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது.
அதை விட
எட்நூத்தி
அதுக்கு காரணம் என்ன?
அதிக
இங்க
ஐம்பத்தி ஆறுல பாருங்க
எண்ணிக்கையில மாடு இருக்கு இல்ல சார், மாடு எண்ணிக்கை அதிகம் சார்.
பாருங்க, நீங்க அப்ப வந்து இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது, இவ்வளவு மாடுகள் கிடையாது, இவ்வளவு விழிப்புணர்வு. விழிப்புணர்வு எப்ப வர சார்? ஒரு சைடு வந்து பாப்புலேஷன் பிரஷர் வந்து அதிகமாயிட்டு இருக்கு, இன்னொரு சைடு வந்து ஃபாரஸ்ட் ஏரியா டிக்ரேட் குறைஞ்சிட்டு வருது.
நீங்க சர்வே இருக்கு, லைஃப் ஸ்டாக் சென்சஸ்
சார் எப்படி நம்ம மீட் அவுட் பண்றது? ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம தான் எடுக்கணும். நம்ம அஞ்சு ஆறு ஜீவனுள்ள மனிதர்கள் தான் வந்து நம்ம இயற்கையும் காப்பாத்துறோம், உங்களோட பிரச்சனையும்
நீங்க தான் கிரேசிங் பாலிசி உங்க கவர்மெண்ட் தான் கொண்டு வரணும்.
சார். இது மேலே காட்டுல
ரைட் சார்.
தேனி மலை மாடு, பருவூர் மலை மாடுன்னு மாட்டுக்கு பேரே
மேயிற மாடு, மலை மாடு, இதை நம்ம எப்படி வீட்டுல வச்சு பார்ப்போம் சார்?
சார்
மலை மாடு.
நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
சார் நான் என்ன சொல்றேன் சார், வந்து இது மலைகள் மலைக்கு டிபெண்ட் பண்ணி வாழ்ற மாதிரி தான் மலைகள் மாடு ரைட்டா?
கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்ட்.
ஆ
பட் அந்த ப்ரொசீஜர் சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னா சார், நான் வந்து ஏரியா வந்து நீங்க மேய்க்க கூடாது, மாடை வந்து பட்டினியா போடணும், கொல்லக்கூடாது, இவங்களுக்கு கஷ்டப்படுறது சொல்ல, அதுக்குன்னு ஏரியா டெவலப் பண்ணுவோம். அது காம்போசிஷனா வந்து ஒரு டிசிஷன் எடுப்போம் சார். அந்த பாலிசி எடுப்போம்.
சார், அதுக்கு டைம் எடுத்துட்டு போங்க சார்.
எங்களுக்கு ஒரு சார் போறீங்க இல்ல சார்,
எடுக்கிற வரைக்கும் மாடு
மாடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மாடு சார்.
நீங்க இப்ப வாங்க சார். சார் இப்ப ஒரு ஆறு மாசம் நீங்க பண்ணணும் சார்.
ரெண்டாயிரம் மூவாயிரம் மாடோட நிலைமையை யோசிச்சு பாருங்க
நம்ம டோட்டலா வந்து எங்க புரிஞ்சுங்க, டோட்டலா தேனி டிஸ்ட்ரிக்ட்ல சார் ஒரு நிமிஷம், தேனி டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டலா வந்து எவ்வளவு ஏரியா இருக்கு, எவ்வளவு வந்து மாடோட பாப்புலேஷன் இருக்கு, எவ்வளவு வந்து கிரேசிங் கெப்பாசிட்டி தேவைப்படும், எவ்வளவு டன்னேஜ் நம்ம அரைவ் பண்ணும்.
நீங்க டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் மாடு என்ன சார் பண்ணு சாப்பிடாம?
ஒரு சயின்டிபிக்கா பண்ணுவோமே. சயின்டிபிக்கா பண்ணும்போது நான் இப்படிதான் மாடு ஏற்ற வேண்டும், அதை என்ன சொல்லுவீங்க நீங்க சொல்லுங்க.
சார். இன்னைக்கு அந்த ப்ரப்போசலே பேசுறீங்க சார்.
நீங்க
பண்ணுங்கன்னா இவ்வளவு வேணாம்.
இன்னைக்கு தான் அந்த ப்ரப்போசல்.
சார் நாங்க அது ப்ராப்பர் டிசிஷன் எடுப்போம். ஒரு பர்டிகுலர் டைம்.
பண்ணுங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் பேசுவோம், பேசிட்டு அதை முடிவு பண்ணலாம்.
சரியா? பேசுவோம் பேசுவோம்.
யாரும் போக வேணாம் சார். சார் இது
மாட்டுக்கு இற கொடுங்க, இல்லாட்டி அங்க மேய்ச்சலுக்கு நிலம் கொடுங்க.
ஏய்
வழிய விடுங்க.
வரும் வரும் வாங்க.
நாலு நாலு
சீக்கிரம் இறங்கிறீங்களா நீங்கள் கையில் வாழ நாங்கள்
மறுபடியும் பாயிண்ட்ல வச்சாரு.
தனி தமிழாக மாட்டிக்கிட்டாங்க. பின்னாடி காமிப்பாங்க, பின்னாடி காமிப்பா.
இல்ல இல்ல, இதே வண்டியில ஆட மாட்டேன். இங்க இருக்கா என்ன போயிட்டாங்க கிராஸ் பண்ணி. நீ போன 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 போன
இறங்கு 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 இறங்கு.
இது கோளாறு பண்றானே.
சீக்கிரம் சீக்கிரம் இந்தாங்க இறங்க.
என்ன எப்படிண்ணே அங்க வந்து வாங்கிக்கவா? நான் போறேன், அங்க போய் வாங்கிட்டு போறேன். என்ன பேசி வந்துட்டு இருப்பாங்களா? மொத்த ஊடகத்தை இங்க விட்டுட்டு. என்ன மீடியா வரலண்ணே? என்ன மீடியா வரலண்ணே? மீடியா ஒரு வீடியோ வரலையா? ஐயா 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 கையண்ணே என்ன என்ன விடுண்ணே, என்ன விடுண்ணே, என்ன கண்ணில் என்ன கேமரா கேமரா கண்ணில் கொடுங்க. ஒயிட்ல வாங்க, ஒயிட்ல வாங்க, ஒயிட்ல வாங்க.
ஏய் இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, அங்க போகாதீங்க.
என்ன வாங்க.
விடாண்டா, போட்டாலே மாதிரி.
கொண்டா கொண்டா கொண்டா.
அலே நடன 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 இல்ல நாங்க அப்படியே போறோம்.
பிச்சா பிச்சா
சார் சார் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி அப்படியே நின்று போ, பொறுத்து போங்க, பொறுத்து போங்க.
நீ கொஞ்சம் பின்னாடி வர.
போடும் போடும் பொறுமையா.
நடமோ சவுண்ட் விடாண்டக்கா.
தம்பி தம்பி
சோன் எங்க வந்தாரு?
பிரேம் பிரேம் பிரேம்
தம்பி பார்த்து பார்த்து.
இந்த வண்டி ஓரம் கட்டி போட சொல்லுங்க.
இல்ல இல்ல
மாடை விட மாட்டோன்றது ஒரு ரூல்ஸ் தானே. ஒரு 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 கட்டுப்பாடு இருக்கிற இடத்துல விட மாட்டாங்க தானே.
மலையை பாதுகாக்கணும்னா என் மாடு போய் மேயணும், அதான் அடிப்படை. அதான் உயிரியல் உரிமை, இயற்பியல் உரிமை, அறிவியல் உரிமை. அதை விட்டுட்டு மாடை கீழே இருந்து இறங்கி எப்படி?
மலையை பாதுகாத்துக்க. சட்டம்ங்கிறது என்ன? சட்டைக்காக உடலா, உடலுக்காக சட்டையா? மக்களின் நலனுக்கு தானே சட்டம். ரெண்டாயிரத்தி ஆறு நீங்க கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை தானே நாங்க கேட்கிறோம். அதை செயல்படுத்துங்கன்னு தான் சொல்றோம். திடீர்னு இப்ப இந்த இவன் எங்க போய் மேய்வான்? இவனுக்கு மேய்க்கு காரணம் என்னன்னா அவனுக்கு என்ன பதில் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, மாடு மேய்ப்பதற்கான உரிமை உண்மையிலேயே கிடைக்கலன்றீங்களா? அந்த அளவுக்கு
எங்க இருக்கு மேய்ச்சல் நிலம்னு ஒண்ணு இருக்கா இந்த மாநிலத்துல? என்ன பேசிக்கிறீங்க? எதுக்குதான் இந்த மலை? இவன் எங்க இருந்தா முதல்ல சொல்லுங்க. இந்த மாடுகள்லாம் எங்க இருந்தது? இந்த காடுகள் தான் இருந்துச்சு, இந்த மலையில தான் இருந்தா. முல்லை காடு எது? முல்லை நிலம் எது? இந்த காடு தானே. காடும் காடு சார்ந்த இடமும். அந்த காட்டுல அவன் கால் வைக்க கூடாதுன்னா அப்புறம் எப்படி எப்படி சொல்லுங்க?
ரிசர்வ்டு ஃபாரஸ்டுக்குள்ளார விடணும்ன்றது உங்களுடைய இதுவா, கோரிக்கையா?
நீங்க எதுக்காக?